Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. நேற்று சன் பிக்சர்ஸ் அஃபிஷியலாகவே அந்த சிக்குடு வைப்ஸ் பாடல்லேருந்து வரக்கூடிய அந்த பேக்ரவுண்ட் ஸ்டில்ஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்கா, ஷூட்டிங் ஸ்பாட் ஸ்டில்ஸ்லாம் நேற்றுக்கு அஃபிஷியலாகவே ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க சன் பிக்சர்ஸ். அதில் தான் நம்ம ஃபேன்ஸ் எல்லாருமே சில விஷயங்கள்லாம் பார்த்து ரொம்பவே வியந்து போயிருந்தாங்க. என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சில விஷயங்கள்லாம் டீகோட் பண்ணி பார்த்துருக்காங்க. அதில் ஒரு விஷயம் தான் இப்போ ஆன்லைன் சோஷியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக போயிருக்கு. என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ரஜினி சாரோட புகைப்படம் அதில் பார்க்கும்போது அவரோட கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த டேக் தான். என்னடா டேக் அப்படின்னு சொல்லிட்டு ஜூம் பண்ணி உள்ளே பார்க்கும்போது அதில் வந்து தேவான்னு எழுதியிருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் ரஜினி சார் இந்த படத்தில் தேவான்ற கேரக்டரில் வராரு, நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் அது கீழே பார்த்தீங்கன்னாக்கா ஓ பாசிட்டிவ் அப்படின்ற மாதிரி ஏதோ பிளட் குரூப் குறிக்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்குது. என்ன டீட்டெயில்ஸ் இதை பற்றி நம்ம விசாரித்து பார்க்கும்போது இதுக்கு பேர் டாக் டேக்னு சொல்லுவாங்களாம். ஆர்மியில் இருக்கிறவங்களாம் அது வந்து யூஸ் பண்ணுவாங்க. அவங்க வந்து இந்த மாதிரி டேக்லாம் போட்டுப்பாங்க. ஸோ அந்த மிலிட்ரி ஆர்மியில் இருக்கிறவங்களாம் எதுக்குன்னு பார்க்கும்போது ஒரு காம்பேக்டில் ஏதாவது சண்டை இருக்கும்போது ஏதாவது இறந்துட்டாங்க, அப்போ அவங்க யார் ஐடென்டிஃபை பண்ணுறதுக்கு, அதை அடையாளம் கண்டுபிடிக்கிறதுக்காக அது வந்து யூஸ் பண்ணுற ஒரு விஷயம் இது. சரி, அதெல்லாம் மிலிட்ரி ஆர்மின்னு சொல்கிறீங்க, அது ஏன் இங்கே வருது அப்படின்றது தான் இப்போ அடுத்த கேள்வி எல்லாருக்குமே. ஏன் ரஜினி சார் அந்த மாதிரி ஒரு டேக், அதுவும் பிளட் குரூப் குறிக்கிற மாதிரி அந்த வேர்டிங்ஸ்லாம் ஏன் அதில் இருக்குது அப்படின்ற போது தான் ஃபேன்ஸ் எல்லாருமே உடனே ஒரு வேளை அப்படி இருக்குமோ அப்படின்ற மாதிரி யோசிச்சு, ஒரு வேளை ஃப்ளாஷ்பேக்கில் ரஜினி சார் ஆர்மி ஆஃபீஸராகவோ இல்லை ஒரு மிலிட்ரியில் சேர்ந்தவராகவோ இல்லை ரிட்டையர்டு ஏதாவது ஒரு மேஜராகவோ அந்த மாதிரி யாரா அந்த மாதிரியான ஏதாவது ப்ரொஃபஷனல்லேருந்து வந்தவராக இருப்பாரோ பேக்ரவுண்டில் இந்த படத்தில், அதுதான் பெரிய சீக்கிரட்டாக வச்சிருக்காங்களா படத்தில் அப்படின்ற மாதிரிலாம் ஏகப்பட்ட விஷயங்கள் பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க, பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஒரு வேளை அப்படி இருக்கிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா? ஏன் சம்மந்தமே இல்லாமல் ரஜினி சார் அந்த டாக்டர் போட்டிருக்காருன்றதை மறக்காம கீழே கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்க. அடுத்தது ரஜினி சார் ஜெயிலர் செகண்ட் பார்ட்டோட ஷூட்டிங் அந்த செகண்ட் ஷெடியூல் பார்த்தீங்கன்னா மைசூரில் அந்த ஷெடியூல் முடிச்சுட்டு வந்துட்டாரு. இப்போ வீட்டில் தான் இருக்கிறாரு. இன்று பார்த்தீங்கன்னாக்கா ரஜினி சார் கூலி படத்தில் இருக்கக்கூடிய மிச்சம் மீதி அவருடைய போர்ஷன்ஸ்க்கான அந்த டப்பிங் ஒர்க்ஸை இன்னைக்கு பண்ணிடுறாராம். இன்னையோட அவருடைய ஒர்க்ஸ் வந்து அவர் வந்து முடிச்சிடறாராம். ஸோ லேட்டஸ்டான தகவல் வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ்.